பிரதீப்புக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சிருப்பீங்க, இப்ப போடுங்க. பிரதீப்புக்கு தான் நீங்க ஓட்டு போட போறீங்க. அதுதான் அர்ச்சனா. அர்ச்சனாவுக்கு ஓட்டு போட்டாலும் பிரதீப்புக்கு ஓட்டு போட்டாலும் ஒண்ணுதான் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. பிரதீப்புக்காக நியாயம் கேட்போம், அர்ச்சனாவுக்கு வாக்களிப்போம். நேர்மைக்கும் நீதிக்கும் கிடைக்கக்கூடிய வெற்றி தான் அர்ச்சனாவுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி அப்படி என்பதை இந்த காணொலியில் பதிவு செய்து அப்படியே போயிடாதீங்க, அர்ச்சனாவுக்கு ஓட் பண்ணுங்க. நீங்க நினைக்கலாம் இது நான் பிஆர் அப்படியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அர்ச்சனா வந்து என் முகத்தையும் பார்த்தது இல்லை, நான் அர்ச்சனா முகத்தையும் பார்த்தது கிடையாது. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான இழிபிறவான இந்த பிறவி ஜெயிக்கக்கூடாது, அவ்வளவுதான். இதே மாயா நியாயமாக இருந்தால் மாயா வெற்றி பெற வேண்டும், மாயா கோட்டு போடுங்க நான் கேட்டிருப்பேன். ஆனால் விஷ்ணு கூட போடுங்க, மற்ற இருக்கிற எல்லாருக்கும் போடுங்க, ஆனா மாயாவை தவிர்த்து யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. அர்ச்சனாவுக்கு அதாவது செதற ஓட்டு வீணா போறதுக்கு பதிலாக அர்ச்சனாவுக்கு அந்த ஓட்டை போட்டு வெற்றி பெற வையுங்கள் அப்படின்றத இந்த நேரத்தில் ரொம்ப பணிவோடு பதிவு செய்து கொள்கிறேன். அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணா அது தமிழ்நாட்டுக்கும் நேர்மைக்கும் பிரதீப்புக்கு கிடைத்த ஒரு நியாயத்தின் வெற்றி சின்னம் தான் அந்த கோப்பை. எனவே நீங்கள் அர்ச்சனாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு இதுதான் ரீசன்.